ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலைசிறந்த அணி இந்தியா தாங்க. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நியூசிலாந்து சீரீஸை இந்திய அணி 3-0ன்னு சொல்லிட்டு வெற்றி பெறுவாங்க. ரெக்கார்ட் சேஸ் பண்ண இந்திய அணிக்கு என்னோட வாழ்த்துக்கள். முக்கியமாக என்னோட நண்பர் விராட் கோலிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி சொல்றது, சவுத் ஆப்பிரிக்கா அணியோட லெஜெண்டுன்னு சொல்லாங்க, முன்னாள் ஆர்சிபி பிளேயருங்கன்னு சொல்லலாம். ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரன்னை இந்திய அணி முதல்ல ஒரு நாள் போட்டியில் சேஸ் பண்ணியிருக்காங்க. அது குறித்தும் விராட் கோலி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. என்னோட நண்பருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஏபி டிவிலியர்ஸ் அவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, 300 ரன்னை அசால்ட்டாக இந்திய அணி சேஸ் பண்ணிட்டாங்க தான் நான் நினைக்கிறேன். இத்தனைக்கும் ஒரு பேட்ஸ்மேன் ஷார்ட் அவங்களுக்கு வாஷிங்டன் சுந்தர் ஃபுல் ஃபிட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணாங்க. ஹர்ஷித் ராணா லாஸ்ட்டாக வந்து குரூஷியலாக ஒரு நாக் ஆனார். முக்கியமாக என்னோட நண்பர் விராட் கோலிக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. அவரோட ஃபார்ம் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குது. கடந்த 2016 அவர்கிட்ட நான் ஆர்சிபியில் விளையாடும் போது ஒரு ஃபார்மில் இருந்தார் விராட் கோலி. அந்த சீரீஸில் அவர் 900+ அடித்தார் ஐபிஎல்ல. அதே போல் ஃபார்ம் இப்போ அவரை நான் பார்க்குறேன். 10 வருஷம் தாண்டி போனாலும் அவரோட இளமை தாண்டி போல், அவரோட கிளாஸ் தாக போல். அதனால் கண்டிப்பாக அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த முறை அவர் இருக்கிறது இப்போ ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. இது 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் தொடர்ச்சுன்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு கோப்பையை வாங்கி கொடுத்துட்டு தாங்க அவர் ரிட்டையர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவன் செமையான மெமரிஸ்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. இந்த 2016 ஆர்சிபிக்கு வந்து ஃபைனலில் போய் விட்டாங்க கப்பு. ஆனால் அதில் வந்து 900+ ஸ்கோர் அடித்தார் அவர். ரெக்கார்ட் இது வரைக்கும் யாரும் பண்ணல. அந்த மாதிரி ஃபார்மில் இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகப்படுத்துறாருங்க ஏபி டிவிலியர்ஸ். கரெக்டுங்க. விராட் கோலி வந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா 5, அதான் ஓடி லாஸ்ட் 5 இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 3 50 2 100 அடிச்சிருக்காரு. அது லாஸ்ட் மேட்ச் ஆல்மோஸ்ட் 100 தான், அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்திய அணி பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதிரி இருக்கிறது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா விராட் கோலி இருக்கிற வரைக்கும் இந்திய அணியோட ஓடிஐ கேரியர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா டெஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க, அவங்க 2 பேர் ரிட்டையர் ஆனதுலேருந்து ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான நிலைமையில் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம் இந்திய அணி டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா அவங்களோட அனுபவத்தை அடுத்த வர தலைமுறைக்கு நல்லா வளர்த்து கொடுத்துட்டு சொல்லிட்டு போனால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வருது, என்ன மாதிரி ஒரு டீம் போகிறாங்க. இன்றைக்கி இரண்டாவது ஒரு நாள் போட்டி தொடங்க போது யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். விராட் கோலியோட ஃபார்ம் எத்தனை பேர்லாம் விராட் கோலி ஃபேன்ஸ் இருக்கீங்க, மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். அதனால் எத்தனை பேர் விராட் கோலி ஃபேன்ஸ் இருக்கீங்க பார்க்கலாம். ஆனால் விராட் கோலியோட ஃபார்மும் குறித்து உங்களோட கருத்துக்கள் அதுவும் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த சீரீஸை யார் வெற்றி பெறுவாங்க கொஞ்சம் சொல்லிட்டு போங்க கமலில். நன்றி, வணக்கம்.